இங்கே நான் இருக்கிற வீட்டுக்கு கீழே குரங்கு ரொம்ப அட்டகாசம் பண்ணும். பெரும்பாலும் அந்த பாருங்கள், அந்த ஒரு லேடி, முஸ்லீம்ஸ் லேடி போகுது பாருங்கள், ஒரு பொண்ணு போயிட்டு அந்த குரங்கு பார்த்தோம் திரும்பி வந்துருச்சு பாருங்கள். இந்த ரெண்டு கார் கீழே நிற்கிது, ரெண்டு காருக்கு மேலேயும் குட்டிங்க பூந்து விளாடுதுங்க. பயந்துக்கிட்டு திரும்பி வந்துருச்சு ரெண்டும் போயிட்டு. யாராவது கூட யாராவது ஆம்பளைங்க கூட போனாங்கன்னா, அவங்க கூட போனாங்கன்னா ஒன்றும் பண்ணாது. பெரும்பாலும் பொண்ணுங்க பொம்பளைங்க போனாங்கன்னா கையில் எது பை வச்சுருந்தாலும் பிடுங்கிக்கும். ஆம்பளைங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் மிரட்டுறதில்ல. பெரும்பாலும் பெண்களை தான் பிடிச்சி இந்த கையில் ஏதாவது பொருள் வாங்கிட்டு போவாங்களே வீட்டுக்கு தேவையானது, அதனால் கொஞ்சம் அவங்க பயந்து சுபாவங்கிறதுனால அவங்கள மிரட்டிடும். பெரும்பாலும் இந்த வீதியில் ஒரு 4 நாய் எப்பயுமே அந்த பக்கம் படுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நாய் இருந்துச்சுன்னா குரங்கு கீழே ரோட்டுக்கு வரவே வராது. ஏன்னா நாய் வந்து குரங்கு கடிச்சு போடும் அப்படின்றதுக்காக மேலேயே தான் இருக்கும், வராது. இன்றைக்கி என்னமோ நாய் இல்லாததுனால கீழே வந்து ஒய்யாரமாக கார் மேலே, அது வந்து 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா கார்லாம் அதுக்கு கணக்கிலே கிடையாது. பாருங்கள் என்னென்ன மாதிரி அட்டகாசம் பண்ணுது பாருங்கள். இருந்தாலும் பாருங்கள் கீழே அங்கே பேனு பார்த்துட்டு இருக்குது, மேலே ஒன்று உக்காந்துட்டு இருக்கும். இருந்தாலும் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் வந்து வாழைப்பழம் கொடுப்பாங்க. நாங்களும் என்ன இருக்கோ கிடைக்கிறத கொடுக்குறது. அதனால் இதனுடைய அட்டகாசம் வந்து தாங்க முடியாது. இருந்தாலும் அது ஒரு ஆனந்தம்னு வச்சுக்க பார்க்குறதுக்கு. அது ரூட்டே இதான்னு வச்சுங்களேன். அதனால் இது வந்து ஒரு ஹாப்பின்னு வச்சுங்களேன் இது.